நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்றுக்குரிய எபிசோடு பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும் அது வந்துட்டு யார் யாருக்கு ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு, இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கார்த்திக் ராஜா வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட தீவிர ஃபேன் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தீபா பிடிக்கும் அப்படின்னா அவங்களோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்துட்டு ஸ்டோரி எப்படிலாம் எடுத்துகிட்டு போவாங்கன்னா, எப்படியும் கார்த்திக் ராஜா வந்துட்டு போனதுமே நம்ம பல்லவிக்கு தான் கால் பண்ணுவாங்க. பல்லவி ஏன் ஃபோன் எடுத்துக்க மாட்டாங்க? தீபா தானே பல்லவி, கார்த்திக் கூடயே வந்துட்டு காரில் கூட வந்திருப்பாங்க. அதனால ஃபோன் எடுத்தால் மாட்டிப்போன்னு எடுக்காமல் இருந்திருப்பாங்க. இப்போ வந்துட்டு ஏங்க வரல, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் எப்படியும் சொல்லுவார். இதுக்கு வந்துட்டு தீபா அங்கே ரூபஸ்ரீ வீட்டில் வச்சே நான் தான் பல்லவின்னு உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம். இப்போது பல்லவி மேலே உள்ள அந்த ஒரு கிரேஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ தீபான்ற கேரக்டர் தான் பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க. தீபா அடுத்த செகண்டே பொட்டி படுக்கையை தூக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதான், வேறு வழியே கிடையாது. ஏன்னா வத்தி வச்சு விட்றதுக்கு தான் இங்கே ஐஸ்வர்யான்னு வேற ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்களோட பிளானே அதுதான். தீபா வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு லோவாக இறங்க வச்சு கடைசியில் இவ தான் தீபா அப்படின்னு வந்துட்டு சொல்லணும், இவளால் வந்துட்டு இந்த வீட்டில் பிரச்சனை வரணும், கார்த்திக் தோக்கணும் அப்படின்றதான் ஐஸ்வர்யாவோட பிளான். அதை அவங்க கரெக்டாக தான் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ பழியெல்லாம் ரூபஸ்ரீ மேலே தான் வந்துச்சு. ரூபஸ்ரீ வந்துட்டு ஏன் ஐஸ்வர்யாவை சொல்லி கொடுக்கல அப்படின்னா, இப்போதைக்கு ஐஸ்வர்யாவோட ஹெல்ப்பு ரூபஸ்ரீக்கு தேவைப்படும். பின்னால் பின்னாடி பாட்டு கச்சேரி அது இது நடத்தணும் அப்படின்னா ஐஸ்வர்யாவோட ஹெல்ப் இருந்தால் தான் முடியும் அப்படின்றதுக்காண்டி தான் ஐஸ்வர்யாவை மாட்டி விடாமல் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் எப்படியுமே தீபா வந்துட்டு பாடிடுவாங்க. ஆனால் அந்த பாட போகிறதுக்கு முன்னாடி பல சிக்கல்கள் வரும். அதாவது சிதம்பரம் ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் கூட்டாக சேர்ந்து பிளான் பண்ணி தீபா வந்துட்டு பாட விடாமல் பண்ணுறதுக்காக ரொம்ப வந்துட்டு ஐடியாஸ் பண்ணுவாங்க. ஏன் கொலை பண்ணுற அளவு கூட போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ போய் நம்ம கார்த்தி வந்துட்டு பல்லவியை காப்பாற்ற போகிறது. கடைசியில் பல்லவி யாருன்னு பார்த்தா நம்ம தீபா. அதை வந்துட்டு கார்த்திக் கண்டுபிடிக்கிற மாதிரி கூட இனிமேல் வந்துட்டு சீன்ஸ் போகலாம். நம்ம வழக்கம் போல் நம்பி ஏமாந்தது தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி தான் அந்த பல்லவி கேரக்டர் அப்படியே இழுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப நாள்லாம் கிடையாது, கவலைப்படாதீங்க. இன்னும் வந்துட்டு ஒரு கொஞ்ச நாள், அதாவது இந்த ஆல்பம் ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் தான் இதை வந்துட்டு ஹைட் பண்ணி வைப்பாங்க. அதுக்கடுத்து கண்டிப்பாக இவங்க தான் பல்லவி அப்படின்ற மாதிரி கார்த்திக்கு தெரிஞ்சிரும். ஏன்னா அதுக்கடுத்து வந்துட்டு ஸ்டோரி மூவ் ஆகுறதுக்கு கண்டென்ட் இருக்கே, அதான் கார்த்திக் ராஜாவோட பிறப்பு ரகசியம். அதை வந்துட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதனால தான் கார்த்திக்கோட அம்மாவை கார்த்திக்கோட பர்த்டே அப்போ இந்த சீனுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போ கூட கார்த்திக்கோட அப்பா கார்த்திக்கை பார்க்க விடாமல் அவங்களோட ஒரிஜினல் அம்மாவை துரத்தி அமுச்சு விடுவாங்கல்ல மறைஞ்சு மறைஞ்சு. ஸோ இனி வர்ற சீன்ஸில் அவங்க வந்துட்டு உள்ளே வருவாங்க, அவங்க மூலயமா கதை வந்துட்டு மூவ் ஆகும் அப்படின்றதுக்காண்டி ஃபஸ்ட்டே வந்துட்டு அவங்க அம்மா உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். எப்படி வந்துட்டு தீபாவை கடைசியில் கார்த்தி வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிடுவார். என்ன அபிராமி தான் சொல்லணும், மீனாட்சி அன்னைக்கு சொன்ன மாதிரி இவ பாடினதுனால ஏற்றுக்கிட்டா, நீ பாடினதா இருந்தால் இந்நேரம் சாமி ஆடிடுவா அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. ஏன்னா தீபா எது பண்ணாலும் தான் அபிராமிக்கு பிடிக்காதே. ஆனால் தீபா கண்டிப்பாக பாடுவாங்க. பட் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து கார்த்தி காப்பாற்றுற மாதிரி தான் சீன் கண்டிப்பாக போகும். கார்த்தி வந்துட்டு அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிடுவாங்க. தீபா வந்துட்டு நல்ல ஒரு நிலைமையில கொண்டு வந்து வைப்பாங்க சிங்கரா அப்படின்ற மாதிரி ஸ்டோரி வந்து தான் முடிப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வேணால் பாருங்கள். அடுத்து வந்துட்டு எனக்கு எது கோவமாக இருந்துச்சுன்னா, ஒரு மாஸ் ஹீரோ கார்த்திக் ராஜா செம்பருத்திலாம் அவளோட அவரோட ஆக்டிங் எப்படி இருக்கும், ஒவ்வொரு சீன்ஸை வந்துட்டு கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், அது இத்தனைக்கும் அது இந்த சீரியல் விட பயங்கர மாசாக இருந்துச்சு. பட் அப்படிப்பட்ட ஹீரோவை ஒரு மூணு நாலு டம்மி பேர் சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் ஏமாத்துற மாதிரி ஸ்டோரி கொண்டு வராங்களே. அர்த்திகாவோட நடிப்பையும் சும்மா சொல்லக்கூடாது. அவங்களோட ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு டம்மி கேரக்டராக கொடுத்துட்டு ஒன்றுமே பேசாமல் சும்மா வாயையும் கண்ணையும் மட்டும் அசைக்கிற மாதிரி இப்படியே டேரக்டர் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபேவரட் ஆக்டர்ஸ் வந்துட்டு அவார்ட் வாங்குறது நம்ம டேரக்டர் கையில் தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ மாஸ் ஹீரோ அவர் வந்துட்டு ரெண்டு பொம்பளைங்க ஆட்டி வைக்கிறாங்க அந்த இடத்துல. சீன்ஸே அவருக்கு பேசவே முடியல, அந்த அளவுக்கு டம்மியாக நிற்கிற அளவுக்கு சீன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை பார்க்க ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்க.